எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். கடந்த இரண்டு நாட்களாக சமூக வலைதளங்கள்ல ஒரு மாபெரும் சண்டை போயிட்டு இருக்கு. குறிப்பா அன்புமணி அவர்களுடைய தரப்புக்கும் ஐயா அவர்களுடைய தரப்புக்கும் ஒரு மாபெரும் வாக்குவாதம், மிகப்பெரிய ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. அந்த சர்ச்சையை பற்றிய முழு விளக்கத்தை தான் நாம இந்த காணொலிக்குள்ள பேச வந்திருக்கோம். குறிப்பா கடந்த வாரம் வந்து ஐயா அவர்களுடைய அந்த சிகிச்சை விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு ஆஞ்சியோகிராம் அப்படின்னு ஒரு விஷயம் செய்யப்பட்டது. செய்யப்பட்ட பிறகு வந்து அனைத்து கட்சியை சார்ந்த தலைவர்கள் வந்து பெரும்பகுதியா திரளாக அப்போலோவுக்கு போய் ஐயா அவர்களுடைய உடல்நிலையை விசாரிச்சுட்டு வந்தாங்க. இது அனைவருக்குமே தெரியும். அந்த விஷயத்துல அன்புமணி அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. நீங்க ஏன் போகல, நீங்க ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அவரை சந்திக்கல, ஐயா ஏன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சந்திக்கலன்ற ஒரு பெரும் கேள்வி வந்து இணையதளம் மூலமாக பெரும்பகுதியாக வைக்கப்பட்டது. அதன் வாயிலாக அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னார். அவரும் அப்போலோ போனாரு. ஆனா போயும் ஐயா அவர்களை பார்க்க முடியாத சூழல் வந்து ஏற்பட்டுருச்சு. அவருக்கு வந்து ஆஞ்சியோகிராம் செய்யப்பட்ட விஷயங்கள்லாம் கேட்டுட்டு தான் நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாரு. ஐயா அவர்களை அவர் நேரடியாக சந்திக்கல. இந்த சூழல்ல வந்து அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் பலர் வந்து போனாங்க. ஐயா அவர்களை வந்து நலம் விசாரிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. அதே போல அவர் போற இடத்துல எல்லாம், அன்புமணி அவர்கள் போற இடத்துல எல்லாம் இதை நோக்கிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் கேள்வியும் சர்ச்சையும் வந்து அவர் மீது வைக்கப்பட்டுட்டே இருந்தது. அதற்காக பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து சென்னையில மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் கூட்டம் வந்து ஒன்று நடத்தினாரு. அந்த கூட்டத்துல வந்து அன்புமணி அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா, ஐயா அவர்களை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஐயா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு சிகிச்சைக்காக போயிருக்காரு. அந்த சிகிச்சையை பற்றிய புரிதலே இல்லாம அங்க உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வரதான் அவங்க போறதான் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலைகளை ஐயா அவர்களை எக்ஸிபிஷனா காட்டி வந்து சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஐயா அவர்களுக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சு அப்படின்னா தொலைச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் வந்து ஒரு கோட் பண்ணிட்டாரு.
ஐயாவுடைய ஒரு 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 செக்கப் போனது வந்து இவங்க சில பேர் ஃபோன் பண்ணி ஐயா உடம்பு சரியில்லை வந்து பாருங்க, ஐயா உடம்பு சரியில்லை வந்து பாருங்கன்னா அதெல்லாம் என்ன போகுது, என்ன ஒரு அசிங்கமா இருக்குது. இதெல்லாம் அசிங்கமா நடந்துட்டு இருக்காங்க. யார் யாரோ வந்து ஐயாவுக்கு இன்னைக்கு எண்பத்தி ஏழு வயசு, அப்படி ஒரு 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 செக்கப்பு போயிருக்கிறாரு. ஒரு சின்ன காலில் வந்து ஆஞ்சியோகிராம் பண்ணி ஒரு இது போட்டு ஒரு ஆஞ்சியோகிராம் பண்ணி இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது. யார் யாரோ உள்ள போய் பார்த்துட்டு வந்துட்டு போயிட்டு வாங்க வந்து பாருங்க வந்து பாருங்க, இதுன்னு எக்ஸிபிஷன் அது, வந்து பாருங்க வந்து பாருங்க. ஐயா ஐயாவுடைய உயிர், ஐயாவுடைய ஒரு ஒரு பாதுகாப்பியா அந்த அந்த நாங்க இருக்கிறப்போ காரிடர் கூட வரமாட்டானுங்க, விட மாட்டானுங்க. பாதுகாப்பு ஐயா பாதுகாப்பு கருதி நேரா கதவை தட்டோட நேரா உள்ள போய் பார்க்குறாங்க. ஐயா தூங்க விட மாட்டாங்க. பாத்ரூம்ல இருக்க ஐயா ஃபோன், என்ன ஐயா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஐயாவை?
ஐயாவுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா தொலைச்சு போட்டுருவேன் நான், சும்மா இருக்க மாட்டேன். நான் அதான் வேடிக்கை பார்த்து வேடிக்கை பார்த்து நினைச்சிட்டு இருக்கானுங்க அவங்க.
இந்த கோட் பண்ண விஷயத்தை பார்த்த ஐயா தரப்புல இருக்கிற ஆட்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொதித்து வந்து பார்த்தீங்கன்னா எழ ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி இந்த வார்த்தையை சொல்லலாம்? அன்புமணிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஐயா அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சையோட விஷயத்துக்குள்ள இருக்கும்போது அன்புமணி அவர்களை சேர்க்கல, நீங்க என்ன வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆர்டர் போடுறது அப்படின்னு ஏகப்பட்ட சர்ச்சைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா விதண்டாவாதங்கள் எல்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ல எழ ஆரம்பிச்சிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஐயா அவர்கள் வந்து அறுவை சிகிச்சைக்காக போனாரு, அவரை வந்து பார்த்தீங்கன்னா பல தலைவர்கள் வந்து போய் பார்த்தாங்க. அது அரசியல் சார்ந்த விஷயமா இருக்கலாம், இல்லை எண்பத்தேழு வயசுல வந்து பார்த்தீங்கன்னா அவர் அப்போலோவில் போய் வந்து சேர்ந்திருக்கிறாரு. நாளை வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய உயிருக்கு ஏதாவது ஒரு ஆபத்தோ இல்லை ஏதாவது ஒரு விஷயமோ ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னா இது சாதாரண விஷயம்தான், இது சாதாரண நிகழ்வு தான். ஏன்னா நம்ம வீடுகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்க வீட்டில் படுத்திருந்தாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு உடல் ரீதியான வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஏற்பட்டால் சொந்தக்காரங்க எல்லாருமே போய் பார்த்துட்டு வருவோம், நலம் விசாரிப்போம், எப்படி இருக்கீங்க என்ன இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதனால வந்து இது தப்பு கிடையாது. அப்படித்தான் வந்து அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் வந்து ஐயா அவர்களை வந்து நேரடியாக போய் பார்த்தாங்க. புரியுதுங்களா? இதுல பெரும்பகுதியா மாற்று கருத்து எதுவுமே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். இது சரியும் கூடன்னு சொல்ல முடியாது. அவருடைய இந்த இக்கட்டான சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்த்துருக்காங்க, அவ்வளவுதான். இதை வந்து அன்புமணி அவர்கள் வந்து எக்ஸிபிஷன் பண்றாங்க அப்படின்னு சொல்றதோடைய விளைவு என்ன அப்படின்னா, இதை அவர் தப்புன்னு சொல்லலை. ஆனா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தேழு வயசு ஆயிடுச்சு ஐயா அவர்களுக்கு. எண்பத்தேழு வயசுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சியோகிராம் செய்யப்பட்டிருக்கு. குறிப்பிட்ட நாட்களாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர் தனிமையில வந்து அவருடைய ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். அதற்கு பிறகு வந்து அனைவரும் வந்து போய் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அவர் ஆஞ்சியோகிராம் செய்யப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மணி நேரத்துக்குள்ளேயே வந்து ஆஹ் பல புகைப்படங்கள் வெளியாச்சு. புகைப்படங்கள் மட்டும் கிடையாது, நிறைய பேர் நேரடியாக பார்த்தாங்க. அதை பார்த்தது விஷயத்தை அதே போல தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அப்புறம் வந்து இன்னும் சொல்ல போனா வந்து எதிர்கட்சி தலைவர்கள் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் போய் பார்த்தாங்க. அந்த புகைப்படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைரலாக வந்துகிட்டே இருந்தது. அந்த வைரல் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போகலையே, அன்புமணியோடைய குடும்பம் போகலையே, அன்புமணி தரப்புல இருக்கிற ஆட்களை வந்து பார்த்தீங்கன்னா போகலையே, ஐயா அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பற்றுதல் இருந்தா வந்து போனா போயிருக்கும் அப்படின்னு ஏகப்பட்ட சர்ச்சைகள் வந்ததுனால தான் அந்த சர்ச்சைகளுக்கு ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்த சொல்லியிருக்கிறார் ஒழிய மற்றபடி வந்து அவங்க போய் சந்திச்சதையோ அவங்க பார்த்ததையோ வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணலை. ஏன்னா குறைந்தபட்சம் ஒரு மூன்று நாட்களாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரெஸ்ட்ல இருந்திருக்கணும், தனிமையில வந்து இருந்திருக்கணும். ஆனா அந்த தனிமையை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கொடுக்காம அவர் ஆஞ்சியோகிராம் செய்யப்பட்ட மூன்று மணி நேரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட வேலைகள் எல்லாம் எல்லா எல்லாரையும் வந்து கூட்டிட்டு வந்து காட்ட வச்ச விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா கூட இருக்கிற ஆட்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா வேலை அப்படின்னு தான் சுட்டி காட்டுறாரு. புரிதல் உங்களுக்கு இருக்கணும், புரியுதுங்களா? ஏன்னா இந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே இதற்கு முன்பாக வந்து அவருக்கு சிகிச்சைக்கு போனார்னா இதெல்லாம் நடந்ததே கிடையாது. இந்த முறை நடந்திருக்கு அப்படின்னா இதோடைய விஷயம் என்ன அப்படின்னா, அன்புமணி அவர்களை அரசியல் ரீதியாக நெருக்கடி கொடுக்கணும், புரியுதுங்களா? அன்புமணி அவர்களை அரசியல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கிட்ட இருந்து பிரித்தெடுக்கணும். அந்த வேலைக்காகத்தான் பாருங்க ஐயா அவர்களுடைய வந்து பாத்தீங்கன்னா நலனை எவ்வளவு பேர் வந்து பாத்தீங்கன்னா விசாரிக்கிறாங்க, ஐயா அவர்களுக்காகத்தான் வந்து பாத்தீங்கன்னா சமூகம் இருக்குது, கட்சி இருக்குது, எல்லாமே இருக்குது, அன்புமணி தரப்புல எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்களை அரசியல் ரீதியாக வந்து பாத்தீங்கன்னா தனிமைப்படுத்தணும். புரியுதுங்களா? தனிமைப்படுத்துறது மட்டும் கிடையாது, வன்னியர் சமூகத்துக்கிட்ட இருந்து மெல்ல மெல்லமா அவரை வந்து டிட்டாச் பண்ணி தூக்கிட்டு போய் வெளியே போடணும். அவருடைய விஷயத்தை எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஒழிச்சிட்டா, அதாவது ஐயா இருக்கிற காலத்திலேயே, அதான் நீங்க நோட் பண்ண வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். ஐயா அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இளமை வந்து இல்லை, இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா ப்ராக்டிக்கலான உண்மை. அவர் இருக்கும் காலத்திலேயாவது வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா முழு முழு விஷயமா சூனியமாக்கணும். சூனியமாக்கினா தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஐயா தரப்புல நாங்க ஐயாவுக்காக நிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க தெரியுமா, அவர்களுக்கெல்லாம் வாழ்வாதாரம். அவங்க அந்த அந்த அஜெண்டாவில தான் இருந்துட்டு இருக்காங்க. அதோடைய பிம்பமாகத்தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே போட்ட விஷயத்துலதான் அன்புமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கோவப்பட்டு பேசுறாரு. ஏன்னா அவருடைய புள்ள, ஐயா அவர்களுடைய புள்ள வந்து இப்ப நம்ம ஆயிரம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஐயா அவர்கள் மீது வந்து மிகப்பெரிய வந்து பற்றுதல் இருக்கு, இது இருக்குது, அது இருக்குன்னு சொன்னா கூட அவருக்கு நாளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சு அப்படின்னா அது முழு மனதோடு வந்து பாத்தீங்கன்னா எல்லா காரிய கர்மாக்களும் செய்ய வேண்டியது அன்புமணி அவர்கள் தான். அவர் தான் செஞ்சாகணும், அவருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த உரிமை இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல அவர் பேசதான் செய்வாரு. நாளைக்கு ஐயாவுக்கு ஏதாவது ஆச்சுன்னா தொலைச்சிடும் தான் சொல்லுவாரு. வேற என்ன வந்து பண்ண சொல்லுவாரு? ஆஹ் பிள்ளையா வந்து பண்ண வேற என்ன வந்து பண்ண சொல்ல முடியும்? நீங்க தான் நெருக்கடி கொடுக்குறீங்களே. ஐயா பக்கம் பாருங்க, இத்தனை பேர் வந்துட்டாங்க, அத்தனை பேர் வந்துட்டாங்க, நீங்க வரல, நீங்க போல, அதை போல, இதை போல, அதை எப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை அன்புமணி அவர்கள் நெருக்கடி கொடுத்தா அவர் பேசதான் செய்வாரு. ஆஹ் சும்மா இருக்கிற மனுஷனை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாசமும் நோண்டிக்கிட்டு அவரை குடஞ்சிக்கிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா நோண்டிக்கிட்டே இருந்தா அவரும் பேசதான் செய்வாரு. ஏன் ஐயா தரப்புல இருக்கிற ஆட்கள்லாம் யாருமே வாயை திறந்து பேசுனது கிடையாதா? ஐயா பேசுனது கிடையாதா? என்னை கொல்ல பாக்குறான், என்னை வந்து பார்த்தீங்கன்னா தலகாணி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கொல்லணும்னு சொன்னவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு கொடுக்குறான். ஆஹ் யோகியனுக்கு பிறந்த வந்து பார்த்தீங்கன்னா அயோக்கியனா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறான். அன்புமணி போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளைய பெத்தே எடுத்துடக்கூடாது, ஆஹ் நான் கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவனை கொண்டுட்டு வந்து கூடாது, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் ஐயா அவர்களே பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாகரிகமான வந்து பார்த்தீங்கன்னா விஷயமா? இன்னைக்கு சொல்லிட்டாராம் அவரு, எக்ஸிபிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா வச்சு காட்டுறாங்க, இதை வந்து பார்த்தீங்கன்னா தப்புன்னு சொல்லிட்டாராம். உடனே குதிச்சல்றாங்க. எவ்வளோ பெரிய விஷயம். இதுல என்ன மிகப்பெரிய ஒரு காமெடி என்ன அப்படின்னா, தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் இருக்குல்ல, அந்த தைலாபுர பாமகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளராக முரளி சங்கர்னு ஒருத்தன் இருக்கான். அவன் ரெண்டாயிரத்தி பதினாறுல, நான் அவன் இவனே சொல்றேன் நான், அவன் ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் கட்சிக்கு வந்தான். அதுக்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சியும் அவனுக்கும் சம்மந்தம் கிடையாது. அவனை கொண்டுட்டு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னா அன்புமணி அவர்கள் தான். ஆஹ் என்னடா நீ பேசுற, நீ பொதுச் செயலாளரா, நீ அறிக்கை ஓட்டுறான், அறிக்கை விட்டு வச்சிருக்கிறான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய எவனாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கை விட்டு வச்சிருக்கிறான். உனக்கு கட்சிக்கு என்ன சம்பந்தம்? ஆஹ் நீ என்ன வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது வருடங்களா வந்து கட்சிக்குள்ள இருக்கிறியா, இல்ல இருபது வருஷமா இருக்கிறியா? நீ என்ன அந்த சமூகத்துக்காக இந்த கட்சிக்காக என்ன கிழிச்சு தள்ளிட்டு, நீ என்ன கிழிச்சு தள்ளி இருக்க, நீ வந்து இப்ப அறிக்கை விடுற? ஆஹ் அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கர் ஆயிட்டே நீ. நான் கேட்கறேன் நான் முரளி சங்கர், நீ அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கர் ஆயிட்டேடா? ஆ என்னடா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கை விட்டுன்னு தெரியுற நீ? ஆ என்னது இது? ஆ மலிவான விமர்சனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ஈடுபடக்கூடாது. யாரா நீ சொல்றதுக்கு? நீ யார்? நீ கட்சிக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? யார் நீ? ஆ உனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்கு என்ன சம்பந்தம்? உனக்கும் கட்சிக்கு என்ன சம்பந்தம்? நீ எப்போ வந்த? என்ன வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்காக கிழிச்சிருக்க? ஆ நீ வந்ததுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு அதிகப்படியாக சீட்டுகள் கொடுத்ததுதான் பாட்டாளி மக்கள் கட்சியோட மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா தவறே. உன்னை என்ன புடிங்கி தள்ளிட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா என்ன புடிங்கி தள்ளிட்டு நீ ஒன்னும் புடிங்கி தள்ள கட்சிக்காக. ஆ வந்தா வந்து பார்த்தீங்கன்னா சொகுசா இருக்கிற சொகுசோட சொகுசா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தைலாபுர பாமகவுக்கு சில பொறுப்புகள் வந்து பண்ண கொடுக்கப்பட்டிருக்கு. வாங்கினியா, உக்காந்தியா, போனையான்னு இருக்கணும். புரியுதா இல்லையா? அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மலிவான விமர்சனம் ஈடுப பே பேருக்கு பேர் அன்புமணின்னு சொல்ற அளவுக்குலாம் நீ கிடையாது. யார் நீ? எவன் நீ? உனக்கும் கட்சிக்கு என்ன சம்பந்தம்? ரத்த சிந்திருக்கியா? ஆ கட்சிக்காக உழைச்சிருக்கிறியா? என்ன வந்து பண்ண புடிங்கி தள்ளி இருக்கிற நீ? உன்னை விட வந்து பண்ண ஆயிரம் மடங்கு வந்து கட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உழைச்சவன் பூரா வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு நின்றுட்டு இருக்கிறான். ஆ உன்னை விட வந்து பார்த்தீங்கன்னா உன்னுடைய சமூகத்தை சார்ந்தவர்களே வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக, பாட்டாளி மக்கள் கட்சிக்காக உழைச்சவர்கள் யாராலும் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கியூல வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்காங்க. நீ என்னடா வந்து பார்த்தீங்கன்னா ஆளு? ஆ இதை நம் மக்கள் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இப்படியாப்பட்ட வேலைகளை பூரா தொடர்ச்சியாக ஐயா அவர்களை வச்சு எக்ஸிபிஷன் மட்டும் கிடையாது, அன்புமணி அவர்களையும் ஐயா அவர்களையும் எந்த இடத்துலையுமே சேர விடக்கூடாதுன்றதுல இரண்டு தரப்புலையுமே ஆட்கள் இருக்கிறாங்க. அரசியல் வாழ்க்கைக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களுடைய தரப்புல நின்றுக்கிட்டு பல வியூகங்களை வந்து பார்த்தீங்கன்னா வகுத்துட்டு இருக்கிறானுங்க. அந்த வேலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேலாவது நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே உண்மை பக்கம் தான் நிற்கணும். உண்மையை நாம வெளிப்படையாக பேசணும். இந்த பக்கம் தப்பு நடந்தாலும் பேசணும், அந்த பக்கம் நடந்தாலும் தப்பு வந்து பார்த்தீங்கன்னா பேச வேண்டிய சூழலுக்கு தான் எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா Vimal Varmas இருப்பேன். அப்படி பார்க்கையில கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவரை போய் வந்து அப்போலோவில் பார்த்ததெல்லாம் தலைவர்கள் பார்த்ததெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் தப்பா தெரியல. புரியுதுங்களா? இது என்னுடைய மனநிலை. அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எந்த இடத்துலையும் குறை சொல்ல, அவர் சொல்ல வேண்டிய விதம் அப்படின்றது அட்லீஸ்ட் ஒரு மூணு நாட்களாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரெஸ்ட்ல இருந்திருக்கணும். அதை தாண்டி அவரை வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்த்துருந்தாங்க அப்படின்னா எந்த வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையும் கிடையாது அப்படின்றது தான் அவருடைய விஷயம். ஆஞ்சியோகிராம் செய்யப்பட்டு அடுத்த மூணு மணி நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஐசியூல இவ்வளோ பெரிய விஷயம் செய்யறாங்க அப்படின்னா நாளை வந்து ஐயா அவர்களுக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்துருச்சு அப்படின்னா அவர்களை நான் சும்மா விட மாட்டேன்னு தான் சொல்றாரு. புரியுதுங்களா? இதோடைய பிம்பம் என்னன்னா, அஸ் எ டாக்டரா வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் சில விஷயங்கள் தெரியும். அதனால தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறார் ஒழிய மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில எதுவும் கிடையாது. புரியுதுங்களா? அங்க போய் பார்த்தவங்கெல்லாம் அவர் குறை சொல்லலை. அவரை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் செய்யற ஆட்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்லியிருக்கிறார் ஒழிய ஐயா அவர்களுடைய இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பேசலன்றது தான் இங்கே ஊர்ஜிதமான உண்மை. இதை வன்னியகுல சத்திரிய மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் தெல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கிட்டு. அடுத்தொரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பேர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.